வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை, நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, வாழ்வில் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உந்தன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே மனமே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனது என்று மோதும்.
ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசயன மானமுனது என்று மோதும். ஏழை கல்வியா குலம் இதேதன வீணாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழை கல்வியா குலம் இதேதன வீணாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கடம் ஓடனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. நீசகடம் ஓடனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாற உண நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சீறி வரும் மாற உண நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனது என்று மோதும். ஏழை கல்வியா குலம் இதேதன வீணாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலானி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலானி நீலமயில் வாக உமை தந்த வேலே. மீசகடம் ஓடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா.
நீசகடம் மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் மடங்கல் வேலா. சீறி வரும் மாறவுன நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியாள் மயக்க முருவேனோ. கருணை புரியாதிருப்ப தனக்குறையி வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமலுமன மார்கடப்ப மணி ஓனே. தருணமிதை யாமி குத்த கனமதுரு நீல் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவ ஞான முத்தி பரகதியு நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதல பாத பத்ம மதுரிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனே.
வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். தருணமிதை யாமி குத்த கனமதுரு நீல் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவ ஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா.
வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல் நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல் தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல் தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல் குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல் குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல் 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 வடிவேல் வேதாந்த வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல் நாதாந்த முனியும் நான் மறையும் அசுரனை வென்றவேல் அன்னை தந்த சக்திவேல் அசுரனை வென்றவேல் அன்னை தந்த சக்திவேல் வேல் முருகன் கொண்ட வேல் மால் மருகன் கொண்ட வேல் வேல் முருகன் கொண்ட வேல் மால் மருகன் கண்ட வேல் வேலன் கை முத்துவேல் பாலன் கை ஞானவேல் வேலன் கை முத்துவேல் பாலன் கை ஞானவேல் கந்தன் கை வீரவேல் கடம்பன் கை வைரவேல் கந்தன் கை வீரவேல் கடம்பன் கை வைரவேல் வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல் நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல் அகந்தை அழிக்கும் வேல் சினத்தை அடக்கும் வேல் அகந்தை அழிக்கும் வேல் சினத்தை அடக்கும் வேல் மனதை மயக்கும் வேல் குணத்தை உயர்த்தும் வேல் மனதை மயக்கும் வேல் குணத்தை உயர்த்தும் வேல் சுடர் வடிவான வேல் சண்முக வடிவான வேல் சுடர் வடிவான வேல் சண்முக வடிவான வேல் சின்னஞ்சிறு ஞானவேல் சிங்காரமானவேல் சின்னஞ்சிறு ஞானவேல் சிங்காரமானவேல் வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல் நாதாந்த முனியும் நான் மறையும் போற்றும் வேல். வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் சக்தி வேல் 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 பக்தி வேல் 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 சக்தி வேல் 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 பக்தி வேல் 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 வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி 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 வேல் வெற்றி வேல் வீரவேல் சக்தி வேல் பக்தி.
நாதவிந்து கலாதி நமோ நம. வேதமந்திரஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்புகுமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்தமயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினோதா நமோ நம. கீதகிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூயம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். ஈதழும் பலகோலால பூஜையும் ஓதலுங்குணாசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏல் தலம்புகழ் காவேரி ஆழ்வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதரம்பயுலாலூர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகை லயிலேகி. ஆதி அந்த உலாவாசு பாடிய சேர கொங்குவை காவூர் நன்னாடத்தில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.